உலக சயனா சரணம் எனதுலமிகும் தருணம் ஓம் நமோ நாராயணா.
உலகசயனா சரணம் என் உலமிகு இது தரணும் ஓம் நமோ நாராயணா.
உலக சயனா சரணம் எனதுலமிகும் தருணம் ஓம் நமோ நாராயணா. உலக சயனா சரணம் எனதுலமிகும் தருணம் ஓம் நமோ நாராயணா.
உலகசயனா சரணம் என் உலமிகு இது தரணும் ஓம் நமோ நாராயணா.
உலகளம் தமிழர் சீர்களும் திடவே உலகளம் தமிழர் சீர்களும் திடவே நமடுத்தனாவா நலினவாவா இதயம் ஓம் நமோ நாராயணா. உலகளம் தமிழர் சீர்களும் திடவே உலகளம் தமிழர் சீர்களும் திடவே நமடுத்தனாவா நலினவாவா இதயம் ஓம் நமோ நாராயணா. உலக சயனா சரணம் எனதுலமி குண்டருணம் ஓம் நமோ நாராயணா.
உலகசயனா சரணம் என் உலமிகு இது தரணும் ஓம் நமோ நாராயணா.
உக்கரம் முற்றிடும் மரக்கரை சக்கரம் வெற்றுடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கிரம் புத்திரம் அரக்கரை சக்கரம் வெற்றுடம் தங்கரெத்திடம் ஓம் நமோ நாராயணா.
உக்கரம் முற்றிடும் அரக்கரையை சக்கரம்
உக்கிரம் புத்திரம் அரக்கரை சக்கரம்
உக்கரம் முற்றிடும் மரக்கரை சக்கரம் வெற்றுடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயண. உலக சயனா சரணம் எனது உணவிகு ஓம் நமோ நாராயணா. மச்சகுரு அவதார வாமனே பக்த ரட்சக பேர் கொண்ட நாயகனே.
மச்சகுரு அவதார வாமனனே மச்ச ரட்சக பேர் கொண்ட நாயகனே.
மச்சகுரு அவதார வாமனே ரட்சத பேர் கொண்ட நாயகனே அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்த.
அச்சுதனே முகுந்த ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா பச்சமிகுந்த துந்தல்
பச்சமிகுந்த உள்தல்
பச்சமிகுந்த துந்தல் மதமே திறந்தொரு வேண்டது இதுவே உலக சயனா சரணம் எனதுல மிகுந்த அருளரும். ஓம் நமோ நாராயணா நாராயணா
நாராயண நாராயணா நாராயணா.
நாராயண நமக நமோ நாராயண நமக ஹரிவோம் நமோ நாராயண நமக. காரணத்தின் தத்துவத்தை கருத்தில் கொண்டு கனகக்காரன் ஆறுதல் பேரை கொண்டனான அதிகாலை எழுந்து நித்தியகரம் அனுஷ்டானங்களை கொடுத்துக் கொண்டு சுருதிங்கள் முனிவரும் முன்னே தூய மொழி புலவர் வளதாகும் மருது நன்றன் மருவை என்றேத்தும் வெற்றி கண்டுடை வாழ்த்திட வந்தேன் பிரதிகே வானுவே பொன்சை பேரொழி கதிரே கருது நின்னை வணங்கிட வந்தேன் கதிர்கொள்வான் கம்பாடு தீசற்றின பகவானை பணிந்து மூவுலகமும் சென்று மும்மூர்த்திகளை கண்டு வணங்கி ஆகாய மார்க்கமாக இந்த பூலகம் வந்து கொண்டிருக்கிற நமது திருளு ஒரு நாளைக்கு ஒரு கழகமாவது செய்யப்பட்டால் எனது சிறந்தாகப்பட்டது ஆகிரத்தை சாபத்தை அப்பேற்பட்ட சாபத்தின்படி கழகம் எங்கே கழகம் எங்கே என்று வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே கழகம் கிடைக்க வேண்டும் என்று பார்த்தால் யாரை வணங்க வேண்டும்? யாரை வணங்கினால் அந்த கழகம் அந்த இடத்திலே சிறப்பாக நடைபெறும் என்றால் வாழும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாடு மணந்தனக்கு நான் தருவேன். கோழஞ்சை துந்தத்தறி முகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். விநாயக பெருமானை வணங்கி அவரோடு இணங்கி கழகத்திற்கு வழி தேடுவோம். நாராயணா. விநாயகனே ஞானத்தின் மூல முதலாவான். விநாயகனே வேண்டுவதை ஈவான். விநாயகனே எண்ணத்தில் வாக்கில் செயலிலே முன்னிற்பான். திருநமாயவன்தான் துணை. ஓங்காரமே அது கணநாதமே.
ஓங்காரமே அது கணநாதனே.
நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே. விநாயகா திருநாமம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே அது கணநாதமே. ஐங்கரத்தான் தருவான் அனுகிரகமே, ஒரு ஆபத்தில் காக்கும் அவன் அபயக்கரமே.
ஒரு ஆபத்தை காக்கும் அவன் அபயக்கரமே.
ஐங்கரத்தான் தருவான் அனுகிரகமே, ஒரு ஆபத்தில் காக்கும் அவன் அபயக்கரமே. தும்பிக்கையேந்தும் மணிக்கலசமே, இனி இன்பங்கள் எல்லாமே நம்பசமே. தும்பிக்கையேந்தும் மணிக்கலசமே, இனி இன்பங்கள் எல்லாமே நம்பசமே. ஓங்காரமே அது கணநாதமே. வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும், விழிகளில் அருட்பார்வை வெற்றி தரும். வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும், விழிகளில் அருட்பார்வை வெற்றி தரும். பாவம் படிப்படியாய் பறந்துவிடும், பாவம் படிப்படியாய் ஏற்றிவிடும். பாவம் படிப்படியாய் பறந்துவிடும், அவள் பாதம் படிப்படியாய் ஏற்றிவிடும். ஓங்காரமே அது கணநாதமே. நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே அது கணநாதமே. நல்ல மனமுண்டா மாமலராய் நோக்குண்டா மணி விடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சர்வார் நக்கின்ற விநாயக பெருமானை வணங்கி முடித்து விடுவது நம்முடைய உருவாய் கருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் ஊனே என்ற கந்தக்கடவுளை வணங்கி அவரோடு இணங்கி கழகத்திற்கு வழி தேடுவோம். நாராயணா. கொஞ்சம் வச்சுங்க.
Hello hello.
குறுந்தூரை சேர்ந்த அன்பு தந்தையார் கா தமிழரசன் அவர்களது சார்பாக ரூபாய் 501 அன்பளி வழங்கி பெருமை சேர்த்துள்ளார். அன்பளி வழங்கி பெருமைப்படுத்திய அன்பு தந்தையார் அவர்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
வந்தவரை வரவேற்கும் விதமாக மலர்மாலை அணிவித்து பெருமை சேர்த்து இந்த விழாவினை சிறந்த முறையில் எடுத்துக் கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கும் மற்றும் நாடக அமைப்பாளர் அன்பு தந்தையார் எம்பளை சேர்ந்த தீப ஆராதனையாக இருப்பதால் பிள்ளையார் கோவிலுக்கு வாகனக்காரர்களும் இளைஞர்களும் நாட்டார்களும் வந்து சேரவும் இங்கனம் நாட்டார்கள் தீப ஆராதனையை நடைபெற இருப்பதால் பிள்ளையார் கோவிலுக்கு வாகனக்காரர்களும் இளைஞர்களும் நாட்டார்களும் வந்து சேர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள். அன்பு அண்ணன், என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கு அப்படிம்பாங்க. இந்த உலகத்திலே எதற்கு வேண்டுமானாலும் நன்றியை மறப்பதற்கு, அதை மறந்தா உய்வில்லை அந்த வாழ்க்கை வாழ்வதற்கே. அப்பேற்பட்ட அன்பு அண்ணார் அவர் செய்த நன்றியெல்லாம் காலத்தால் மறக்க முடியாது. அன்பு அண்ணார் மணமேல்குடியைச் சேர்ந்த குமார் மெக்கானிக் அன்பு உள்ளத்தின் சார்பாக ரூபாய் 200 அன்பளி வழங்கி பெருமை சேர்த்துள்ளார். அன்பளி வழங்கி பெருமைப்படுத்திய என் அண்ணா அன்பு அண்ணார் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம், நன்றி. கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொஞ்சு மணி நாட்டினிலே குடிந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. மருதமலை மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா,
மருதமலை மாமணியே முருகையா,
தேவரின் குளங்காக்கும் வேலையா, மருதமலை மாமணியே முருகையா. மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்கள மந்திரமே.
மருதமலை மாமணியே முருகையா,
தைப்பூச நாளில் தேருடன் திருநாடும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா. தைப்பூச நாளில் தேருடன் திருநாடும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா.
மருதமலை மாமணியே முருகையா,
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே.
கோடிகள் குவிந்தாலும்
குவிந்தாலும் ஓ மகனே மறவே,
நாடியம் வினை தீர நான் வருவேன். அஞ்சுத நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பிடும் உன்னை எட்டுவேன். அஞ்சுத நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பிடும் உன்னை எட்டுவேன்.
மருதமலை மாமணியே முருகையா.
சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென பக்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென பக்தி பெருகிட வருவேன், நான் வருவேன். பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே ஒருவரனே அருள்நிதியே சரவணனே, அதிபதியே ஒருவரனே அருள்நிதியே சரவணனே. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதருள் கருணையில் விளைவது. பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதருள் கருணையில் விளைவது. வருவாய் குகனே வேலையா.
தேவர்கள் வணங்கும் மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. நன்றி நன்றி நன்றி. அருவும் உருவமாகி அனாதியாய் உளவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி விளம்புதரும் இனியாக கருணை குறுமுகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உதித்திரண்டு உலகம் உயிர் இந்த கந்த கடவுளை வணங்கிவிட்ட போதிலும் கூட பெருமையாரிடம் இடத்தை பார்க்கின்ற வேளையிலே வர்ணிக்க வேண்டும் என்ற ராவல் வண்ணமலர்கள் வழிந்தோடி நீர்வோடி செங்கீர் தசைஞானம் சாந்தசையும் என்மீன்கள் இசை இசைபாட விரித்தாடும் மகிழ்தோகி விந்துகளும் எத்தனையோ என்ற பெருமைக்குரிய இந்த இடத்தை பார்க்கின்ற வேளையிலே வர்ணிக்க வேண்டும் என்ற ராவல் இருந்தாலும் கூட எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கின்றதோ அது நன்றாக நடக்கின்றது, எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என்று பாரத தம்பி.